இருந்தாலும் நாங்க சொல்றோம், ஏன்னா நாங்க சொல்லுவோம் அடிக்கடி. நான் ஒரு தடவை சொன்னா
100 தடவை சொன்ன மாதிரி. நான் ஒரு தடவை சொன்னா
100 தடவை சொன்ன மாதிரி.
சார் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு சார். ரொம்ப ஆர்வமா இருக்கும், ரொம்ப ஆர்வமா இருக்கும். சின்ன வயசுல, இப்போ எங்களுக்கு வயசு ரொம்ப குறைஞ்ச மாதிரி இருக்கு.
இல்ல, இந்த படம் அப்படின்னு பார்க்கும்போது ஆட்டோ
ஆமா சார், அன்னைக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷம் சின்ன வயசுல 30, 20, 15 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க பார்த்தோமோ அது இன்னுமே குறையல. ஒரு ஒரு படம் எல்லாம் பார்த்தா பழைய படம் இது பார்த்தாச்சு அப்படின்னு சலிப்பு வரும் இல்லையா? ஆனா இதை 100 வாட்டி பார்த்தா கூட சலிக்காது நம்ம பாஷா படம்.
நீங்க உதவிகள் செய்யணும் ஆட்டோ.
என்னன்னா இப்ப நாங்க போயிட்டே இருப்போம் சார். போயிட்டே இருக்கும் போது வயசானவங்க யாருன்னா ரொம்ப முடியாம நடந்து போயிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க வந்து டூ வீலர் கிட்ட லிஃப்ட் கேட்பாங்க. ஆட்டோல வந்து லிஃப்ட் கேட்க மாட்டாங்க, பைசா ஆகும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா நான் என்ன பண்ணுவேன், நிறுத்தி எங்கம்மா போகணும்னு கேட்பேன். உடனே இல்லம்மா வேணாம்மா நான் போயிடுறேன்னு பயப்படுவாங்க. இல்லம்மா ஏறுங்க, நான் அந்த சைடு தான் போறேன்னு சும்மா போய் சொல்லி விட்டுட்டு போய் அவங்கள விட்டுட்டு திரும்ப நான் போவேன். நான் எனது அது அந்த உதவி சார். நான் பிறந்ததுல இருந்து எனக்கு விவரம் தெரிஞ்சு 5 வயசு மனிதன் படம் எங்க வீட்டாண்ட தான் கே நகர்ல ஷூட்டிங் எடுத்தாங்க. ஒரு பாட்டு சீன் எடுத்தாங்க. ரஜினி சார் வந்திருக்காரு, சூப்பர் ஸ்டார் வந்திருக்காருன்னு சொன்னதுதான் என் அண்ணன், நானு, எங்க வீட்டாண்ட இருக்கிறவங்க எல்லாரும் துண்டக்கான துண்டையா ஒடியாந்தோம். ஒடியாந்து அந்த கடைசியில பார்த்தா எங்களை கூப்பிட்டு அங்க நிக்க வச்சாங்க. அந்த குரங்கு பிடிக்கிற சீன் இருக்குல்ல, அதுல நிக்க வைப்பாங்க. இன்னைக்கு நாங்க பார்ப்போம், அந்த ஸ்டேட்டஸ்ல வைப்போம். போன வாரம் கூட நான் வச்சேன் அந்த ஸ்டேட்டஸ். அதுல நான்
படத்துல ஒரு டைலாக் இருக்கும், நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்னா.
ஆமா, அது தலைவருக்கு தான் பொருந்தும். இருந்தாலும் நாங்க சொல்றோம், ஏன்னா நாங்க சொல்லுவோம் அடிக்கடி. நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
இது இல்லாம பிடிச்ச படம் எனக்கு இன்னும் திரும்ப திரும்ப பார்ப்பேன். எனக்கு சோறு இந்த பாட்டை தான் கேட்பேன். என்ன பாட்டு கேட்பீங்க? இப்ப அக்கா சொன்னாங்க, வெற்றி நிச்சயம் கேட்கும் போதெல்லாம் எனக்குள்ள வந்து ஒரு நம்பிக்கை பிறக்கும் அப்படின்னு. நீங்க எனக்கு என்ன பாட்டு?
ஆமா, அண்ணாமலை படத்துல வந்து சூப்பர் ஸ்டார் பாட்டு எல்லாம் நல்லா இருக்கும். அதுல வந்து சோகமா ஒரு பாட்டு பாடுவார்ல,
பெண் புறா.
அந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே பொருந்தும் அந்த சாங். எவ்வளவு கஷ்டப்படுறோம், நம்மள புரிஞ்சுக்க மாட்டாங்க யாரும். அந்த டைலாக் நல்லா இருக்கும்,
ஒரு அப்பாவா பண்ணியிருப்பாரு.
நல்லா பண்ணியிருப்பாரு.
பிடிச்ச சீன் என்னன்னு சொல்லுவீங்க சார்? எஸ்கலேட்டர்ல மேல போயிட்டு கீழே இருந்து தொடர் போட்டு கூப்பிடுவாரு, அந்த சீன்ல
அண்ணாமலையில அது போயிட்டு சொல்லுவார்ல, அதெல்லாம் சொல்றதான் செய்வேன், செய்யறதான் சொல்லுவேன்ற மாதிரி நடிச்சு காமிச்சார்ல, அந்த அதெல்லாம் நல்லா இருக்கும்.
பார்க்க ஆர்வமா இருக்கு.
ஆமா, ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருக்கும். இந்த வேலையை முடிச்சுட்டு இப்படி திரும்பி இப்படி உக்காருவேன். உட்காரும் போது நீங்க என்ன வேணா நினைச்சீங்க, சூப்பர் ஸ்டார் ஞாபகம் தான் வரும். கையை இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இப்படி உட்காரும் போது அவர் பாட்ஷா படத்துல உட்கார்ற மாதிரி நம்மளும் இப்ப உட்கார்றோம் அப்படின்னு நிஜமாலுமே அந்த சந்தோஷம் கிடைக்கும். ஒரு ஒரு நாளும் நான் நினைப்பேன்.
சரி, நிஜ வாழ்க்கையில மாணிக்கமா பாஷா நீங்க?
நிஜ வாழ்க்கையில இருக்க வேண்டிய இடத்துல மாணிக்கமா இருப்போம், பாஷாவா இருக்க வேண்டிய இடத்துல பாஷாவா இருப்போம்.
மாணிக்கம்
ஏன்னா ஆட்டோ ஓட்டுறோம் இல்லையா, அந்தந்த கட்டத்துல அப்படிதான் இருக்கணும்.
ஓகே, சூப்பர். நீங்க சொல்லுங்க, எப்ப படம் ரிலீஸ் ஆகுது, எவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க?
பயங்கர ஆர்வமா இருக்கேன் சார். நல்லா இருக்கு படம். இதுல வந்து ரஜினி என்ன சொல்லுவாருன்னா, ஒரு முறை சொன்னா 100 முறை சொன்னா மாதிரி அது ரொம்ப பிடிக்கும். அவருடைய பாட்டுலாம் ரொம்ப ரசிப்பேன். ஆட்டோ வாங்கினதுல இருந்து ரஜினி ரசிக்கிறதா இன்னும் அதிகமா ஆயிட்டோம் நாங்க. லேடிஸும் வந்து ஆட்டோ ஓட்டுறாங்கன்னா அது பெரிய ஒரு அதிசயம் தான். இப்போ நாங்க வந்து ஒரு வீட்டு வேலையோ அதோ பார்த்து இருந்ததுனால இப்போ ஆட்டோ கிடைச்சது. இப்போ ஆட்டோ ஓட்டுறதால ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த டைம்ல ரஜினி எப்படி ஆட்டோ ஓட்டுறாரோ அதே மாதிரி நாங்களும் ஆட்டோ ஓட்டி சந்தோஷமா இருக்கும்.
நீங்க திரும்ப இவ்வளவு நாளைக்கு அப்புறம் பாக்குறீங்க, அப்ப எத்தனை தடவை பாத்தீங்க இதுக்கப்புறம்?
அப்போ ஒரு 10-20 முறைக்கு மேல பார்த்துருக்கோம் சார்.
தலைவர் படங்கள்ல நிறைய பிடிச்ச படங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? சிவா, எஜமான் நிறைய இருக்கு.
அண்ணாமலை பிடிக்கும் ரொம்ப, பாஷா பிடிக்கும். அப்புறமே நிறைய படங்கள் பிடிக்கும். படிக்காதவன் நிறைய படங்கள் பார்த்துருக்கோம்.
திரும்ப இந்த மாதிரி வந்தா இன்னைக்கு இருக்க நடிகர்கள் வர படம்லாம் பாக்குற மாதிரி யாரும் அன்னைக்கு தேட்டருக்கு போற மாதிரி சூழல். திரும்ப இந்த மாதிரி படங்கள் வந்தா வரீங்க, என்ன மாதிரி படங்கள்லாம் தலைவர் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நம்ம
சிவா இருக்குது, எஜமான் இருக்கு, படிக்காதவங்க நிறைய படங்கள் இருக்கு.
அண்ணாமலை சார்.
அண்ணாமலை வந்தா திரும்ப பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதே இது பாத்தீங்கன்னா 100 வருஷம் அந்த சார் பணக்காரன் அந்த
அது பணக்காரன் நல்லா இருக்கும் படம் வந்து.
அவருக்கு நல்லா பொருந்தும் அந்த குழந்தைத்தனமா நடிக்கிறது, அந்த சின்ன சின்ன அந்த ஜோக்கு எல்லாம் சொல்றது அவருக்கு நல்லா பொருந்துது. அந்த வெகுளித்தனமான அந்த ஆக்டிங் நல்லா இருக்கு அவரு.
காமெடியா.
படிக்காதவன் தான் நினைக்கிறேன். இந்த வயிற்றுல வந்து மாசமா இருக்கும் போது கட்டி அம்பிகா கூட நடிச்சாங்களா, அது
ஆமா, அம்பிகா கூட
இப்படி இருக்குமே.
எப்ப பார்த்தாலும் அப்பா கிட்ட வந்து எப்படிமா
சொல்லுங்க.
நாகேஷ்ல வருவாரு, நாகேஷ்ல வருவாரு.
இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கதை சாத்திடுவாரு.
பாபா அப்பா இந்த இப்படி இருக்குமே, அதான்ப்பா இப்படி இருக்குமே
அது இங்க.
அப்படின்றவா. ஐயோ மாசா இருக்கும்.
இல்ல ரொம்ப ரொம்ப பழக்கத்தனமா.
அவரை மாதிரி யாருமே சொல்ல முடியாது. டேய் படமே வச்சிருந்தான்னு சொல்லுவாரு. ஆனா அதை கால வாங்க மாட்டாரு. அட இப்படி லேடிஸ் எல்லாம் இப்படி இருக்குமே ரொம்ப. அப்புறம் என்னம்மா என்னம்மா பொம்பளை அப்படின்னு சொல்லுவாரு. அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவரை மாதிரி ஒரு
ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அந்த பார்த்து வீட்டுல இருந்து சிரிச்சிட்டு இருக்கேன் அந்த படத்துல.
எல்லா படத்துலயும் உண்டு.
இல்ல, அதே காமெடி வேலைக்காரங்க போயிட்டு இவர்கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு, அவங்க தாத்தா கிட்ட போயிட்டு நீங்க இதெல்லாம் பண்றீங்க அப்படி. அது ரசிங்களா அந்த படம் வேலைக்காரங்களா?
கண்டிப்பா.
கண்டிப்பா எல்லா படமும் நல்லா இருக்கும்.
ஏண்டா கிழவா எத்தனை பொண்ணோட விளையாண்டுட்டு இருக்கேன்ட்டு. அந்த சென்னையை பத்தி அதுல ஒரு சாங் இருக்கும், செம்மையா இருக்கும். சென்னைன்னு பேரு கூவ நதி யாரு, சிங்காரமா ஊரு சென்னைன்னு பேரு, ஊரை சுத்தி ஓடுதையா கூவ நதி யாரு. அது ரொம்ப நல்லா இருக்கும் சாங்லாம். குத்து டான்ஸ் ஆடிட்டே இருப்பேன். விவரம்லாம் தெரியாது, ஆனா ரஜினா ஆடுவேன். அந்த மாதிரி நிறைய சென்னையை பத்தி அந்த பாட்டுல எல்லாமே வரும்.
அந்த பாட்டுலாம் நிறைய.
அது வந்து கிரிஜா என் பேர் கூட வரும் அந்த பாட்டுல. ஒரு பொண்ணுங்களாம் கூப்பிடுவாரு, ஷீலா மாலா கிரிஜா வரும். ஐயோ என் பேர் ஒரே குஷி ஆயிடுவேன்.
சரி, என்னைக்கு போய் சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா தலைவர்?
தலைவர் எப்ப கூப்பிடுறாரு தெரியல, கூப்பிட்டாருன்னா ரொம்ப புண்ணியம்.
இல்ல, நான் ஒரு பிறந்த நாளைக்கு போவேன், தீபாவளி போவேன், புத்தாண்டு போவேன், வந்து கேட்க ஏன் வரல நீங்களா?
எங்களை யாரும் கூட்டிட்டு போல, அதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கல. அப்புறம் எங்க லைஃப்ல எங்க போராட்டமே சரியா இருக்கு. எப்படி யாரை போய் எப்படி போயிட்டு ரீச் பண்றது இல்ல. அதே மாதிரி சும்மா பாத்திர முடியாதுல்ல. ஒரு பெரிய நடிகரா இருக்காங்க, அவங்கள போய் நம்ம சாதாரணமா பாத்திர முடியாது. இப்ப நாங்க ஆட்டோ ஓட்டுறோம், இந்த சங்கத்து மூலமா அநேகமா போறதுக்கு வாய்ப்பு உண்டு. சார் இதை பாப்பாரு இல்லையா, கண்டிப்பா அவர் என்ஜாய் பண்ணுவாரு. இப்படி ஒரு லேடிஸ் எல்லாம் நம்மள பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிருக்காங்களா, ஜென்ஸ் தான் ஆவாங்க லேடிஸ் தான் ஆவாங்களான்னு அவரே ஆச்சரியப்படுற அளவுக்கு எங்க குரூப்பை பார்த்து கூப்பிடலாம். அடுத்த பேட்டியில நான் பாத்துட்டேன்னு சொல்லலாம், உங்ககிட்ட தலைவரை பாத்துட்டேன்னு சொல்லலாம்.
தலைவரை கூப்பிட்டீங்கன்னா உங்களை வந்து பார்ப்பாங்க.
தலைவரை நீங்க கூப்பிட்டீங்கன்னா நாங்க எப்ப வேணா அட் எனி டைம், தூக்கம்லாம் கிடையாது எங்களுக்கு. நாங்க ஒரு திருவிழா, எங்க லைஃப்ல ஒரு பயங்கரமான ஒரு கொண்டாட்டமா இருக்கும். நீங்க இந்த பாஷாக்கே வந்திருந்தா எங்களை பாத்துருக்கலாம், நாங்க எவ்வளவு கொண்டாட்டமா இருக்கோம்னு. லதா அம்மாவும் பாக்கணும், இத ரஜினி சாரும்.